வணக்கம் நண்பர்களே. நிறப்பிரிகை கொண்ட நீர்க்குமிழிகள் அது என்ன என்பது உங்களுக்கு விரிவாகவே புரிஞ்சிருக்கும். ஒரு நீர்க்குமிழிகள் எவ்வாறு உருவாக்கப்படுகின்றன? தானாக ஒரு தண்ணீரிலிருந்து வெளிவருகிற குமிழிகள் என்பது நீர் மேற்பரப்பிலே இருக்கும். பறக்கும் நிறப்பிரிகை கொண்ட நீர்க்குமிழிகளை நாம் தான் உருவாக்குவோம். அது ஒரு சோப்புலேருந்தோ ஏதோ ஒரு லிக்விட், கெமிக்கல் லிக்விட்லேருந்து ஒரு குறிப்பிட்ட சாதனத்தை அதில் முக்கிய இப்படி எடுத்து ஊதுனோம்னா நிற கொண்ட குமிழிகள் வரும், பபிள்ஸ். இந்த நிறப்பிரிகை கொண்ட பபிள்ஸ், ஏர் பபிள்ஸ், காற்று குமிழிகள், நீர்க்குமிழிகள் காற்றில் பறக்கக்கூடியவைகள். இவைகளை உருவாக்குவது என்பது ஒரு வகையான கவனத்தை ஈர்க்கக்கூடிய விஷயமாகத்தான் பார்ப்போம். இப்போ தனுஷ் அண்ட் நயன்தாரா விஷயம், நான் அந்த டாக்குமெண்ட்ரி பார்த்தேன். நயன்தாராவுடைய டாக்குமெண்ட்ரி இது பார்த்தேன். அவங்களுடைய லைஃப் எப்படி அவங்க how you been can through, இதுலேருந்து அவங்க மீண்டு வர்றாங்க, எந்த பாதையில் அவங்க பயணித்து வர்றாங்கன்ற அந்த இதை பார்த்தேன் நான். It's a toughest way she gone through. ஒரு டஃபஸ்ட் வே தான், ஒரு கடினமான பாதையை தான் கடந்து வந்திருக்கிறாங்க. ஆனால் இந்த தனுஷை குறித்து அவர்கள் வெளியிடும் ஒரு கருத்து, தனுஷ் இவங்களுக்கு லீகல் நோட்டீஸ் சென்ட் பண்ணது, இதெல்லாம் இந்த பபிள்ஸ்னு ஏன் சொல்கிறேன்னா, ஏதோ பபிள்ஸ் பறந்து வருதே என்னதுன்னு யாரும் பார்ப்பாங்க இல்லையா? அப்போ பார்க்கும்போது யார் பபிள்ஸ் சொல்கிறாங்க, அந்த பபிள்ஸ் எங்கே போய் முட்டி அது தன்னுடைய வாழ்வை இழக்குது. ஏன்னா ஒவ்வொரு பபிள்ஸுக்கும் ஒரு லைஃப் டைம் இருக்குது, அவ்வளோதான். சில பபிள்ஸ்க்கு வந்து எப்படின்னா பை கெமிக்கல் it self அதுக்கு நிறைய செறிவூட்டப்பட்டிருக்கும், அது பாட்டு பறந்துக்கிட்டே இருக்கும். என்னமோ பறக்குதே அப்படின்னு பார்ப்பாங்க. அது இதெல்லாம் கடந்து போகும். ஒரு சாலையில் ச விரைவாக செல்லக்கூடிய ஒரு பேருந்து, ஒரு ஒரு கார் ஓட்டுநர் அவரையும் அது கவனத்தை ஈர்க்கும். சைக்கிளில் போகிறவங்களையும் கவனத்தை ஈர்க்கும். பைக்கில் வேகமாக இருக்கோ போயிட்டு இருப்பாங்கன்னா என்ன பபிள்ஸ்ன்னு பார்ப்பாங்க. அது மாதிரி தான் சினிமா பிரபலங்களுடைய சர்ச்சைகள். They made the bubbles, but அவங்க அதை இன்டென்ஷனாக தான் அந்த பபிள்ஸ் சொல்கிறாங்க. ஏன்னா பபிள்ஸ் cannot come naturally. அது வரணும்னா அது நீர் பரப்பில் தான் வரும், காற்றுல பபிள்ஸ் வராது. இது காற்றுல பறக்குது, வேகமாக பறக்குது, லைஃப் டைம் கொடுக்குறாங்க அந்த பபிள்ஸ்க்கு. அதனால் அது வெவ்வேறு கலர்களை கொடுத்து கொண்டே இருக்கும், கலர்ஸ் மாறும். இது சகப்பான ஒரு ஒரு நீர்க்குமிழி பறந்துச்சுன்னு நீங்கள் சொல்லிகிட்டு இருக்கும்போதே அது தன்னுடைய நிறத்தை பச்சையாக மாற்றும். ஏன்னா காற்றிலும் ஒளியிலும் சூரிய ஒளியிலும் இருக்கிற அந்த நிறங்களை, அந்த கலர்ஸை அது பிரித்தெடுத்து தன் இதில் காட்டிக்கிட்டே இருக்கும். இப்போ இதில் என்ன அப்படின்னா, அந்த நயன்தாராவும் தனுஷும் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கல. ஒருத்தர் தான் ஒருத்தர் நோட்டீஸ் சைலண்ட் அனுப்பியிருக்காரு, இன்னொருத்தங்க வெளிப்படையாக அவங்கள பற்றி பர்சனலாக தான் பதில் கொடுக்குறாங்க, not legal one. ஆனால் இவங்க சொன்னது வந்து வெவ்வேறு மனிதர்களுக்கு வெவ்வேறு விதமான எண்ணங்களை உண்டாக்குகிறது அல்லது வேறு வேறு விதமான சிந்தனைகளை தூண்டுகிறது. அதனால தான் அதை நிறப்பிரிகை கொண்ட பபிள்ஸ்ன்னு சொன்னேன். ஸோ இது அவங்களுடைய டாக்குமெண்ட்ரி ப்ரொமோஷனுக்கு இது உதவும்னு அவங்க நம்புகிறாங்க. யார் நயன்தாராவோட டாக்குமெண்ட்ரின்னு சொன்னால் கூட அந்த அளவுக்கு நயன்தாராவோட டாக்குமெண்ட்ரிங்கிறது ஒன்றும் குறைஞ்ச மதிப்பீடு இல்லை. ஒரு நயன்தாரா ஒரு மிக அழகான பெண், அதில் மாற்று கருத்து இல்லை. சினிமாவில் அவங்க வந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு நடிப்பு திறனும் சேர்ந்திருந்து அழகான பெண்ணாக இருக்கும் பொழுது பழைய கால நடிகைகள் மாதிரி இவங்களும் ஒரு ஒரு தனக்குன்னு ஒரு இடத்த ஒரு லேடி சூப்பர் ஸ்டார் அப்படின்லாம் அழைக்கப்படுற அளவுக்கு அவங்க வந்திருக்கிறாங்க. ஃபிலிம்பேர் அவார்டு அது இது நிறைய வாங்கியிருக்காங்க. இது is not அது அவங்களுடைய வே வந்து கடந்து வந்த பாதை கடினமாக இருக்கலாம். சில ஆண்களால் அவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கலாம். பிரேக் டவுன் ஆகி அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் பிரேக் டவுன் ஆகிருக்கு. அது நடிகர்கள் பேரெல்லாம் சொல்ல விரும்பலை, அது பொது வெளியில் கிடைத்த செய்திகள் தான். ஆனால் எப்போதுமே தனக்கு ஏற்ற தான் நம்பக்கூடிய ஒரு செய்தியை மட்டுமே பரப்புகிற ஒரு பத்திரிகை கூட்டம் அவர்கள் நம்புகிற செய்தியை மட்டுமே பரப்பி கொண்டிருந்தார்கள். அது அந்த டாக்குமெண்ட்ரியிலே நயன்தாரா சொல்லுவாங்க, நீங்கள் எதை நம்புறீங்களோ அந்த செய்தியை வந்து உண்மைன்னு நீங்கள் ஆக்க முயற்சி பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப ஒரு வித்தியாசமான அணுகுமுறை தான். அந்த பெண்ணுக்கு வந்து அடிப்படையில் அந்த ஒரு அணுகுமுறை இருந்திருக்கு. இல்லைன்னா சி கடினமான பாதைகளை நான் கடந்தேன், இவ்வளோ வழிகளை தாங்கினேன் அப்படின்னு சும்மாலாம் சொல்லிட்டு போக முடியாது. அதுக்குன்னு ஒரு ஒரு ஃபிலாசபிக்கல் எக்யூப்டு இருக்கணும், எக்யூப்மெண்ட் இருக்கணும். இல்லைன்னா மனசுக்குள்ளே அப்படி ஒரு எக்யூப்மெண்ட் வரல அப்படின்னு சொன்னால் யாருமே அந்த மாதிரி இடங்களை சும்மா பேச்சளவிடலாம், ஒரு புத்தகம் எழுதுறதுக்கோ இல்லை ஒரு தலைப்பு வைக்கிறதுக்கோ உதவியாக இருக்கும், கடந்து போக முடியாது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஒரு விஷயந்தான் இந்த இவங்க தன்னுடைய டாக்குமெண்ட்ரி ஃபிலிமை, அந்த நெட்ஃப்ளிக்ஸ் டாக்குமெண்ட்ரி ஃபிலிமை ப்ரொமோட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் பர்சனலாக ஒரு எமோஷ்னல் பர்சனலாக வந்து ஒரு செய்தியை அவருக்கு அனுப்பாமல் அதை இன்ஸ்டாகிராமில் போடுறாங்க. I think இந்த டொமைனில் தான் வந்து அது. அப்போ அதனால தான் இதை வந்து ஒரு நீர்க்குமிழிகள் அப்படின்னு சொல்கிறோம். எப்போதுமே நீர்க்குமிழிகளுக்கு அந்த அந்த பபிள்ஸ்க்கு ஒரு லைஃப் டைம் இருக்கும், ஒரு கவனத்தை இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அது சில விஷயங்களை கடந்து செல்லும். ஆனால் இறுதியில் ஏதோ ஒன்றில் பட்டது உடையும். அது ஏதோ ஒன்றில் பட்டு உடையிறது, அது இஷ்டத்துக்கு அது பறக்கும், காற்று கொண்டு போகும். ஆனால் எந்த பொருள் மீதும் மோதாத வரைக்கும் அந்த பபிளுக்கு வந்து ஒரு லைஃப் இருக்கும் காற்றில். ஏன்னா இவங்க பபிள் உருவாக்கங்களுக்கு தெரியும் இதுக்கு என்னுடைய டென்சிட்டி என்ன, இது எவ்வளோ நேரம் இது பறக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி ஒரு பபிள் தான் இந்த நயன்தாரா அண்ட் தனுஷ் விவகாரம். இதில் தனுஷ் அதுவும் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நானும் ரவுடி தான் அப்படிங்கிற படத்துலேருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு காட்சியை எடுத்து ஒரு மூணு நிம மூணு செகண்டு தான் சொல்கிறாங்க, அதுக்கே அவர் மாட்டேன்னு சொல்லிட்டாரு அப்படின்ட்டாங்க. ஆஸ் ஏ ப்ரொடியூசர் அவர் அதனால் தன்னோட பெர்மிஷன் ஒருத்தர் கேட்டு அதை வேணான்னு அவர் மறுக்கிறதுக்கு வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய காரணங்கள். ஆஸ் எ ப்ரொடியூசர் அவர் ஒரு படம் படம் தயாரிச்சிருக்காரு, படத்தோட தயாரிப்பாளரே தனுஷ் தான். அவருக்கு தன்னோட படம் திரும்பவும் ரீஎஸ்டாப்ளிஷ் ஆகுதுன்னா எந்த ப்ரொடியூசருக்கும் எந்த ஃபைனான்சியல் ஆஸ்பெக்டில் பார்த்தீங்கன்னா நல்லது தான் இருக்கும். அவர் ஏன் வந்து தன்னுடைய படத்தை அந்த ஒரு மூணு செகண்ட் வர்றதை வந்து வேணான்னு சொல்ல போகிறாரு? அது ஒரு ரீஎஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆகுது இல்லையா? அவங்க கரியரில் ஒரு நல்ல படம், அதுலேருந்து சில காட்சிகள் எடுத்தால் அதனுடைய டாக்குமெண்ட்ரி உதவும்னு நினைக்கிறாங்க. அது அவங்க பார்ட். முடிஞ்சால் கொஞ்சம் ஒரு லட்ச ரூபா பணம் கொடுங்க, ரெண்டு லட்சம் பணம் கொடுங்கன்னு கேட்டு கூட அந்த ப்ரொமோஷனுக்கு பயன்படுத்தியிருக்கலாம். ஆனால் அது இல்லாமல் ஏதோ ஒரு பிஹைண்ட் the ஸ்க்ரீனில் வந்து ஏதோ ஒன்று இருக்குது. இல்லாமல் தனுஷ் எப்படி செய்யணும்? ஆஸ் ஏ ப்ரொடியூசர் அவர் எல்லா ப தம்மா வந்து செல்ஃப் மேடுன்னு போட்டிருக்காங்க. I think he also அவங்க அப்பா வந்து ஏதோ டைரக்டராக இருந்தார் இல்லையா, அதனால் விஜய் அதை மன்னிக்கணும், தனுஷ் யாரும் ஏற்றுக்கல, இல்லை அதனால் அவரை ப்ரொமோட் பண்ணல, அவருடைய திறமையினால அவரும் வந்தார். ரைட். இதில் இறுதியாக எனக்கு என்ன தோணுதுன்னா, இது மாதிரி விவகாரங்களுக்கு பின்னால் ஒரு விளம்பர ரகசியம் இருக்கும். சிதம்பர ரகசியம் இல்லை, இது விளம்பர ரகசியம் இருக்கும். அதுதான் அந்த விஷயம்னு நான் தோணுது எனக்கு. மற்றபடி இவங்க சண்டை இன்னும் கொஞ்சம் நல்லா மறந்து போயிடும். எப்படி பா எஸ்பி பாலசுப்ரமணியமும் இளையராஜாவும் மோதிக்கிட்டாங்க. அவங்க மோதிக்கிட்டப்போ இது மாதிரி தான் லீகல் நோட்டீஸ் போச்சு. அவர் ரொம்ப காயப்பட்டார் எஸ்பி. இளையராஜா என்னை கூப்பிட்டு கூட சொல்லியிருக்கலாம் அப்படின்லாம் சொன்னார். பட் அங்கே நடந்தது வேறு, அங்கே நடந்துட்ட நடந்த விஷயமே வேறு. அவர் இவ்வளோ எஸ்பி சார் பாருங்கள், எஸ்பிபி சார் பாருங்கள், எப்படி ஹேண்டில் பண்ணார், ரொம்ப பாசிட்டிவாக ஹேண்டில் பண்ணார். என்னை கூப்பிட்டு சொல்லியிருக்காங்கப்பா, எதுக்கு இதெல்லாம் அனுப்பிச்சிட்டு இருக்கிறேன் அப்படின்னு, அவ்வளோதான். மற்றபடி அவர் பர்டிகுலராக சொன்னார், எஸ்பி பாலசுப்ரமணியம் ஆவேசம் இளையராஜாவுக்கு பதிலடின்னு நீங்கள் ஹெட்லைன்ஸ் போடுறதுக்கு என்கிட்ட நியூஸ் எதிர்பார்க்காதீங்க அப்படின்னார். That's called, அதுதான் ரகசியம். அந்த நியூஸ் பரபரப்பு தான் அது பயன்படும். மற்றபடி நத்திங். லீகல் நோட்டீஸ் தூக்கி போட்டு நடத்த வெளியே பார்க்க போயிடலாம். இது பரபரப்புக்காக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அது ஒரு நிறப்பிரிகை கொண்ட நீர்க்குமிழி உருவாக்கியது, இந்த Coloured Bubbles உருவாக்கியிருக்கு ப்ரொமோஷனுக்காக அப்படின்னு என்னுடைய பார்வை. தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பதிவு பண்ணுங்கள். நன்றி.